மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அவர் அபுதாபியில் இருக்கிறதுனால நான் இங்கே தனியாக இருக்கேன்ல, நீ யாரையாவது வச்சிருக்கிறியா, அது பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் என்னை சந்தேகப்படுகிற ஆணோடு நான் வாழ விரும்பவில்லை. நல்லா இருக்குல்ல கதை?
நியாயம் தானே மேடம்?
நியாயம் தானே
ஆமாம்.
மேடம்? இவ சொல்கிறது அத்தனையும் பொய் மேடம்.
என்ன மேடம்?
அக்கா வீட்டுக்காரரை பார்த்து, ச்சே என்ன அழகாக இருக்கான்டா, அஜித் மாதிரி இருக்கான், எங்கள் அக்கா கொடுத்து வச்சபடியே அதுதான் அவளுக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கு. உடனே அவள் திருப்பி சொல்கிறான், நான் கொடுத்து வைக்கல, அதான் உங்களை மாதிரி கிடச்சிருக்குது அப்படிங்கிறா. நேரம் கெட்ட நேரத்துலையெல்லாம் இந்த பொண்ணோட ஃபோன்லேருந்து அந்த இவங்க மச்சானுக்கு பிரதர் இன்லாக்கு ஃபோன் போயிருக்கு. ரொம்ப மனசு வருத்தம் வந்துருச்சு.
இந்த பெண்ணுக்கான சகோதரன் முறை தானே வருவார் அவர்.
அதுதான் நான் வந்து அங்கே உங்களுக்காக உழைச்சி கொட்டுறேன், நீ இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? அப்போ யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் வாங்கி போட்டுப்பியா? ஆமாம், நீ எப்போ பார்த்தாலும் அபுதாபிலே உட்காந்துருந்தா என் பொண்ணுக்கு என்ன இருக்குது? அவளுக்கும் ஆசை இல்லையா மனசில்? இப்போ சொல்லுங்க, முதல்ல கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
அப்புறம் தெரியும் 2 + 2ன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு,
ரெண்டு குடும்ப வாழ்க்கையே மாறிடுச்சு.
போயிடுச்சு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். வழக்கு எண்ணுக்கு வரவேற்கிறோம். வழக்கறிஞர் santhakumari மேடம் அவங்க எடுத்து நடத்தின பல வழக்குகள் குறித்த விவரங்கள் நம்மகிட்ட பகிர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு வழக்கோடு உங்கள்கிட்ட பேச போகிறோம். மேடம் வணக்கம். மேடம், இன்றைக்கி என்ன மாதிரியான வழக்கு மேடம்?
வணக்கம். இன்னைக்கு மேகராஜன் அப்படிங்கிற ஒருத்தருடைய கதையை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் வந்து சென்னையில் வச்சு அண்ணா நகரில் தான் கல்யாணம் பண்ணிட்டார். மனைவியும் ஓரளவுக்கு படித்தவங்க, ரெண்டு பேருமே அப்பர் மிடில் கிளாஸ் சமூகத்தை சார்ந்தவங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு நோட்டீஸை எடுத்துகிட்டு வந்தார். இந்த மாதிரி என் மனைவி வந்து என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, டைவர்ஸ் கேட்டு கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு.
பேர் பிடிக்கலையா மேடம்? பேர் எதுவும் பிடிக்கலையா? மேகராஜ் பேரே வினோதமாக இருக்கு.
பேர் விதம், நம்ம பேர் வைக்கலாம் வேணாம், வேறு பேர் வேணாம், பட் மேகராஜன் தான் அவருடைய பேர். அப்போது சரி, எதுக்குப்பா டைவர்ஸ்னால் உங்களுக்கு என்ன டைவர்ஸ் வேணுமா, சேர்ந்து வாழணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை மேடம், எனக்கு மட்டும் அவளோட சேர்ந்தே வாழ வேண்டாம், எனக்கும் டைவர்ஸ் தான் வேணும். பட் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது மேடம், அந்த குழந்தைக்கு வந்து நிறைய நோய்கள்லாம் இருக்குது, அது அவங்கக்கிட்ட இருக்குது, அந்த குழந்தைக்கு எனக்கு கார்டியன்ஷிப்பு வாங்கித்தாங்க, நான் என் குழந்தைய பார்த்துக்கணும். என்ன சார் அப்போ ஒய்ஃபே வேண்டாம் குழந்தைய மட்டும் வாங்குறீங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்டேன். இதில் பார்த்தா இந்த பொண்ணு எழுதிக்கிறது அந்த ஃபார்மை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தார். அதில் அவள் என்ன சொல்கிறா, இந்த மாதிரி முதல்ல அவர் அபுதாபியில் தான் வேலை செஞ்சிட்டு இருந்தார், நானும் அங்கே இருந்தேன், அப்புறம் இங்கே வந்தோம். இங்கே வந்தப்புறம் பார்த்தா அடிக்கடி தண்ணியை போட்டு இருப்பார்.
அப்புறம் ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அங்கே போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரும்போதே, அவர் சாப்பிட்டு முடிக்கும்போதே வந்து நிறைய பாட்டிலை வாங்கி வச்சுட்டு நல்லா குடி குடின்னு குடிச்சிட்டு வந்தார். அதனால் அவரால் வண்டி ஓட்ட முடியல. ஸோ நீ ஓட்டுனாரு, நான் ஓட்டிகிட்டு வந்தேன். அன்றைக்கி சரியான மழை கொட்டுச்சு. ஒரு இடத்துல போகும்போது சடனாக ஒருத்தன் குறுக்க வந்துட்டான். தண்ணி வேற பள்ளம் இருந்தது, தெரியலை. அதனால் நான் வந்து நிறுத்த முடியாமல் நிறுத்தி எல்லாம் இடிச்சுக்கிட்டோம் நாங்கள். இதெல்லாம் சொல்லிட்டு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா ஒரு வண்டி ஓட்ட தெரியுதான்னு அவர் திட்டிட்டு கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையிலெல்லாம் பேசிட்டு. நம்ம நாட்டில் தான் ஆண்களுக்கு தெரியும்ல எத்தனை வகையான வார்த்தைகள், வொக்காபுலரியில் இல்லாத அத்தனை வார்த்தைகளையும் பேசுவோம். கரெக்ட் தானே?
எல்லா வார்த்தையும் பெண்களை தான் குறி வைக்கும் கெட்ட வார்த்தை.
ஆமாம், வச்சு அதெல்லாம் ஒத்துக்கிறீங்க அப்போ நீங்கள்.
ஆமாம் ஆமாம், உண்மைதானே madam.
Good good. சரி, அப்படி வார்த்தையெல்லாம் பேசினார். அதுக்கப்புறம் வந்து ஆவுன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபுதாபி போயிட்டாரு. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை மேடம், அதுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாரு. இதில் வந்து ஜெனட்டிக்குன்னு சொல்கிறாரு டாக்டர். வந்து ஜெனட்டிக்குன்னு சொன்ன உடனேயே அவர் என் மேலே கோவிச்சுட்டு, உங்கள் அப்பா அம்மா எனக்கு வந்து இந்த ஜெனட்டிக்காக உங்களுக்கு இந்த டிஸார்டர் இருக்குன்னு சொல்லலை. சரிம்மா என்ன பிரச்சனை சொல்லு. அவளுக்கு குழந்தைக்கு கழுத்தில் பிறவியிலேயே ஒரு ஓட்டை இருக்குது மேடம். அப்புறம் கண்ணில் வந்து ஒரு அடையாளம் இருக்குது, மார்க், பார்வை அந்த கருவிழிக்கு பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் வந்து அவளுக்கு கிட்னி ஃபெயிலியர். சில பேருக்கு பெரும்பாலான பேருக்கு ரெண்டு கிட்னியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மில்லிமீட்டர் அளவில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். ஈக்குவலாக இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சைடு கிட்னியே ரொம்ப குட்டியூண்டாக இருந்திருக்கு. அது வந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு, கிட்னி செய்ய வேண்டிய ஃபங்க்ஷன் அது செய்ய முடியாது. அப்போ ஒரு சைடு கிட்னி மட்டும்தான் இருக்குது, அந்த கிட்னிலையும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காகெல்லாம் எங்களோட சண்டை போட்டு என்னை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அவர் எங்களை இங்கே விட்டுட்டு போயிட்டார் மேடம் அப்படின்னு சொல்லி, மேடம் இல்லை அந்த பொண்ணு வந்து அதில் போட்டிருக்கிறது அந்த கதையை அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. எப்போ பார்த்தா
கண் பார்வை வருமா மேடம்? கண்ணில் மார்க் இருக்குமா?
பார்வை இருக்குது, பார்வை இருக்குது, அது குறையுமா போகுமான்னு தெரியாது.
ஆ. ஓகே.
மொத்தத்தில் அந்த சைல்டு வந்து ரொம்ப மெடிக்கல் நீட்ஸ் உள்ள ஒரு சைல்டு. அதெல்லாம் போட்டுட்டு என்னை சந்தேகப்படுறாரு. எப்போ பார்த்தாலும் யாராவது, அவர் அபுதாபியில் இருக்கிறதுனால நான் இங்கே தனியாக இருக்கேன்ல, நீ யாரையாவது வச்சிருக்கிறியா, அது பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதனால் என்னை சந்தேகப்படுகிற ஆணோடு நான் வாழ விரும்பவில்லை.
ம்.
என்னை பற்றியோ என்னுடைய குழந்தையை பற்றியோ அக்கறை கொள்ளாத ஒரு ஆளோடு நான் வாழ விரும்பலை. அதனால் இவரோட வாழ்கிறத விட நிம்மதியாக நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டிலே போய் இருந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் டைவர்ஸ்க்கு.
ம்.
அதனால நான் டைவர்ஸ் கேட்குறேன். நல்லா இருக்குல்ல கதை?
நியாயம் தானே மேடம்?
நியாயம் தானே?
ஆமாம்.
ஆ, இப்போ அவர்கிட்ட கேட்குறேன், சார் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்களே அதை பற்றி சொல்லுங்கள். மேடம் இவ சொல்கிறது அத்தனையும் பொய் மேடம்.
என்ன மேடம் இது?
நான் வந்து எல்லா செலவும் நானே கல்யாணத்துக்கு செஞ்சு தான் நான் கல்யாணம் பண்ணேன். நாங்கள் டௌரியெல்லாம் எதுவுமே வாங்கலை. பொண்ணு பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா படிச்சிருந்தா, டிரைவிங் தெரியும்னு சொன்னால் அதெல்லாம் கேட்டு தான் நான் கல்யாணம் பண்ணினேன். கல்யாணம் பண்ணி முதல் 3-4 வருஷம் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் மேடம் இருந்தோம். இங்கே இருந்தாவோ அப்புறம் நான் அபுதாபிக்கு நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கேயும் வந்து எல்லா இடங்களுக்கும் என்னோட வந்திருக்கா. நான் உலகத்தில் நிறைய நாடுகளுக்கெல்லாம் அவளை கூட்டிகிட்டு போவேன். நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். சரி, அப்புறம் என்ன தான் பிரச்சனை? இல்லை மேடம், இப்போ என்னென்னா குழந்தைக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போது நாங்கள் அபுதாபியில் வச்சு பார்த்தோம். அபுதாபியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சல். ஸோ இந்த பொண்ணுக்கு இருக்கிறது 2 சீரியஸான இஷ்யூ. ஒன்று கழுத்தில் ஓட்டை இருக்கிறது, ரெண்டாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கிறது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், அபுதாபியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே வந்துட்டோம், சென்னைக்கே வந்துட்டோம். சென்னைக்கே வந்து ஒரு வீடு எடுத்து தங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு வீடே கூட வாங்கிடலாம், நீ கவலைப்படாதேன்னு நான் சொன்னேன். டாக்டர்கிட்ட எல்லாம் கூட்டிகிட்டு போனேன். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது தான் அவங்க சொன்னாங்க, இது வந்து யாராவது ஒருத்தருக்கு தான் வரும் இந்த மாதிரி ஒரு நோய், ஆனால் இது ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு வியாதின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அப்போ ஜெனட்டிக்னா என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி அவங்களுடைய பரம்பரையிலேயே இது வந்து இந்த வியாதி இருந்திருக்கும், அந்த அணுக்கள்னால தான் இந்த பொண்ணுக்கும் வந்திருக்கு, ஜீன்னால் தான் இதெல்லாம் வந்திருக்கு. இது பற்றின அவங்களுடைய அப்பா அம்மா அல்லது அவங்களுக்கு முந்தைய தாத்தா பாட்டி, அப்பாவக தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அம்மாவக தாத்தா, யாருக்காவது என்னென்ன நோய் இருந்ததுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். பட் இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது யார்கிட்ட இருந்து வந்தது அப்படிங்கிறது அல்ல. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க. ரைட்டோ ராங்கோ அவளுக்கு அந்த மாதிரி ஜெனட்டிக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு வியாதி கட்டாயமாக செய்யணும். ரெண்டாவது, அந்த பொண்ணு பொன் குழந்தை, அதையும் யோசிங்க. அதனால் அவளுக்கு கண்ணையும் கரெக்ட் பண்ணும். சரின்னு உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு கண்டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்டாக்டர் அதை பார்த்துட்டு விஷனில் ஒன்றும் கஷ்டம் இல்லை, இப்போதைக்கு இருக்குது, பட் இப்போ கை வச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஒரு 15 வயசு, 12லேருந்து 15 வயசுக்குள்ளார நம்ம சர்ஜரி பண்ணிக்கலாம், அதனால் இதுக்கு அவசரப்படாதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வேறு ஏதோ பிரச்சனை இருக்குங்களே அதை போய் பாருங்க அப்படின்னு. அந்த குழந்தைக்கு 2.5 வயசாயும் பேச்சு வரல.
அதுவுமா எத்தனை சோதனை வரும்?
பேச்சு வரல, என்ன பண்ணுறது? திரும்பி திரும்பி இவங்க 2 பேரும் பேசணும் பேசணுங்கிறாங்க. இவர் வேலைக்கு போயிடுவார். இந்த அம்மா பெரும்பாலும் டிவிலேயோ அல்லது பாட்டு கேட்டோ அந்த மாதிரியே உட்காந்துட்டு இருக்கிறதுனால குழந்தைய பெருசாக கவனிக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணினார் இவர், இந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டார் பகல் நேரத்தில். ஏன்னா அங்கே தாத்தா பாட்டி இவனுடைய அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்காங்க. ஸோ குழந்தைகிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, குழந்தைய கையில் தூக்கி வச்சுட்டு அம்மா சொல்லு அப்படின்னு நம்ம கொஞ்சம், அப்பா சொல்லு, தாத்தா 10 தடவை 20 தடவை சொன்னதுக்கப்புறம் தான் அது தாத்தான்னு அது ஏதாவது ஒன்று சொல்லும். ஸோ நம்ம எவ்வளவு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு தான் பேச்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பட் இது போகும்போது முதல்லலாம் அவளுக்கு சந்தோஷமாக தான் இருந்தது, தொல்லை இல்லைல்ல அப்படின்னு நினச்சிட்டேன். பட் அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா, இந்த குழந்தை எதுக்கு அங்கே இருக்கணும், அப்போ நீ சம்பாதிக்கிறதெல்லாம் அங்கே தகர்தையா அப்படின்னெல்லாம் கேட்க ஆரம்பித்தா. இதுக்கு நடுவில் என் சிஸ்டருக்கு கல்யாணம் ஆச்சு. சரி, சிஸ்டருக்கு கல்யாணம்னா சந்தோஷம்தான். சரி, போய் பார்த்தோம். ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க, ஒவ்வொன்றா தான் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் முதல்ல இந்த கழுத்தில் இருந்த ஓட்டை இருக்குது பாருங்கள், அந்த ஓட்டையை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு டெக்னிக்கல் நேம் ஒன்று சொல்லி அதுக்காக கொண்டு போய் அப்போலோவில் சேர்த்துனாங்க. அதை கம்ப்ளீட்டாக நாங்கள் அதை க்யூர் பண்ணுறதுக்கு பார்த்தா it took nearly 6 months for us to get her out of bed. பெட்டுன்னா நடக்கலாம் பிடிக்கலாம், பட்டு சின்ன குழந்தை தானே, எப்போ எதை கை வச்சு பிக்குன்னு தெரியாது, என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். என்னால் வந்து இந்த குழந்தைய அவள் பார்த்துக்கலைங்கிறதே சகிக்கலை மேடம். அதனால் நான் சொல்லிவிட்டு, நீ திரும்ப நீங்கள் வா, இங்கே இருந்தால் நீ அம்மா வீட்டுக்குன்னு போகிற, அங்கே இங்கே போகிற, இல்லைன்னா டிவியில் இருக்க நீ வா அப்படின்னு சொல்லி நான் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டேன். சார் நீங்கள் எதுக்கு சார் கூட்டிகிட்டு போகிறீங்க, இன்னும் வந்து கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு. இல்லை மேடம், ஏதோ ஒரு மனசு குழப்பம், நான் அவளை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டேன். சரி, அப்புறம் எப்போ வந்தீங்க? ஒரு 6 மாதம் கழித்து எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணத்துக்காக நாங்கள் வந்தோம். நீங்களும் உங்கள் மனைவி குழந்தை எல்லாரும்? ஆமாம், எல்லாருமே வந்தோம். ஏன்னா நான் தான் சென்னையில் தான் கல்யாணம் நடக்குது, வந்தோம்.
சென்னைக்கு மறுபடியும் வராங்க. சென்னையில் தான் கல்யாணம் நடக்குது.
வந்து அந்த கல்யாணத்தில் பார்க்கும்போதே எங்கள் அக்கா வீட்டுக்காரரை பார்த்து, ச்சே என்ன அழகாக இருக்கான்டா, அஜித் மாதிரி இருக்கான் அப்படின்னு இவ சொன்னாலாமா.
ம்.
சார், பெண்கள் வந்து பெண்களை ஆண்கள் ரசிக்கிறதுங்கிறது ஒரு வகை. ஆனால் அதுவே ஒரு பெண் வந்து அஜித்துன்னு சொல்லிட்டா, அல்லது ஒரு நல்ல ஆக்டர் பேர் சொல்லிட்டா, அதுக்கெல்லாம் நீங்கள் போய் கவலைப்படுவீங்களா? நான் இப்படி தான் மேடம் நினச்சேன், எங்கள் அக்கா கொடுத்து வச்சபடியே அதுதான் அவளுக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கு. உடனே அவள் திருப்பி சொல்கிறான், நான் கொடுத்து வைக்கல, அதான் உங்களை மாதிரி கிடச்சிருக்குது அப்படிங்கிறான். ஸோ சம்திங் வூன்ஸ் ஹிம். அதோட விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போவாங்க, பீச்சுக்கு போவாங்க, இதெல்லாம் உண்டு தானே. கூட யார் இருப்பாங்க? இவர் தானே மாமன் முறையாகும், மச்சான் முறை. அதனால இவங்க போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த ஆள் அடிக்கிற ஜோக்கு, சிரிக்கிற சிரிப்பு எல்லாமே இந்த பொண்ணுக்கு வந்து பிடிக்குது. Such a gentleman yeah, he has learn so many things yeah. உனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ அவனுக்கு தோணுது, இவ வந்து கொஞ்சம் மனசு தடுமாற்றம் இவளுக்கு இருக்குது அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. திரும்ப பார்த்தாக்கா, நான் அம்மா வீட்டில் போய் ஒரு 2 மாதம் இருந்துட்டு வரேன், நீங்கள் அபுதாபி போங்க அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த பையன் வந்து அபுதாபிக்கு வேலைக்கு போய் தானே ஆகணும், ஒரு வாரம் 10 நாள் லீவ் போடலாம், திரும்ப போகிறார். அப்படி போன பிறகு பார்த்தாக்கா அதிகமாக இவர் ஒய்ஃப் இவர்கிட்ட பேசுறது இல்லை.
ம்.
எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸியாக இருக்குது பிஸியாக இருக்குன்னு வரும். ஆன் அதர் கால்னு வரும். அந்த காலத்துலலாம் எப்படின்னா இன்னொருவருடன் தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குல்ல?
ஃபோனே ஃபோன் சொல்லி கொடுத்துரு. ஆமாம்,
அந்த மாதிரி சொல்லுது. அப்புறம் வந்துட்டு என்ன தான் பண்ணுற அப்படின்னு. ஐயையோ நான் ஃபோன் பேசலப்பா, நான் வந்து இதில் கேட்டுட்டு இருந்தேன், பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். எதையாவது சொல்ல வேண்டியது, ஆனால் நம்ப தகுந்த மாதிரி அது இல்லை. பட் ஈவன் then அந்த ஆள் அதெல்லாம் விட்டுட்டு, சரி நீ இங்கே என்ன தான் பண்ணுற, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்துட்டு நம்ம இந்த இதுக்கு போகலாம், கிட்னி விஷயமா போகலாம். போய் பார்க்க போகிறாங்க. டாக்டர்லாம் சொல்கிறாங்க, இது இந்தந்த ஸ்டேஜில் இது மாதிரி பண்ணணும், இதுக்கு அந்த பொண்ணுடைய உடம்பை வந்து தயார் பண்ணணும், மெடிக்கலாக வந்து இது ஒரு மேஜர் சர்ஜரி, இதுக்கு இதெல்லாம் இருக்குது, உங்களுதில் யாராவது கிட்னி கொடுக்குற மாதிரி இருக்காங்களா அப்படின்னு. இல்லை டாக்டர். அப்போ இதை எப்படி சரி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம், நம்ம அது மருந்து கொடுக்குறேன், நீங்கள் இங்கேயே தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திரும்பவும் குழந்தையை விட்டுட்டு இவகிட்ட அவர் தன்னுடைய வேலைக்கு போகிறார். நீ குழந்தைய பார்த்துக்கோ, டெய்லி எப்பெல்லாம் ட்ரீட்மெண்ட் கேட்குறாங்களோ அப்போல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டு அப்படின்னு. சுத்தமாக பேச்சுவார்த்தையே இல்லாமல் போயிடுது. ஏதாவது பேசுனா பணம் அனுப்புங்க, டாக்டருக்கு கொடுக்கணும், பணம் அனுப்புங்க, இங்கே போகணுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்போ மனசுக்குள்ளார அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுது. இப்போது இவர் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணும்போது அது பிஸியாக இருந்ததுன்னு இவர் என்ன பண்ணார், ஒரு நாள் சும்மா மனசில் நமக்கு இந்த பட்சி சொல்லுதுன்னு சொல்லுவோம்ல, டக்குன்னு என்ன பண்ணார், ரெக்கார்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதே டைமில் எடுத்து அவங்க சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பண்ணுறார்.
மச்சானுக்கு பண்ணிட்டாரு. மச்சான்
அதுவும் எங்கேஜாக இருந்தது,
ஆஹா,
ஸோ ஐயோ ஒரு ஷாக். ஸோ இது ஃபஸ்ட்டு டைம், சே அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, அவர் வேறு யார்ட்டையாவது பேசிருக்கலாம், இவ வேற. இந்த மாதிரி ரேண்டம் செக் மாதிரி இவர் செய்ய போக every time, sorry not even single time கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா அவங்களும் அந்த ஃபோனும் பிஸி, இந்த ஃபோனும் பிஸி. ஸோ என்ன பண்ணார், திரும்ப ஊருக்கு வரும்போது இந்த கால் லாக் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 மாதத்த கால் லாக் தான் எடுக்க முடியும். ஸோ அந்த ஃபோன் கம்பெனிக்காரவங்க கிட்ட இது மாதிரி கொடுக்குறாரு. ஏன்னா இவருடைய பேரில் தான் ஃபோன், மெயின் ஃபோனு. அதுக்கு வந்து 2 அடிஷ்னலுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, தெரியும் தானே, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எடுத்து பார்த்தா நேரம் கெட்ட நேரத்துலையெல்லாம் இந்த பொண்ணோட ஃபோன்லேருந்து அந்த இவங்க மச்சானுக்கு பிரதர் இன்லாக்கு ஃபோன் போயிருக்கு. அப்போ 2 பேரும் 20 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம்னெல்லாம் பேசியிருக்காங்க. ரொம்ப மனசு வருத்தம் வந்துருச்சு.
இந்த பெண்ணுக்கான சகோதரர் முறை தானே வருவார் அவர்.
அதுதான் இப்போ தானே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இவர் கூப்பிட்டு சொல்கிறார், இங்கே பாரு, எதுவானாலும் அளவாக இருக்கணும், அளவுக்கு மீறி எதுவும் போகாத. பார்த்தது சொல்லலை, இப்போ பார்த்து தெரிஞ்சிட்டார். ஆனால் இவளை நாம் வந்து சேவ் பண்ணணும், குழந்தை இருக்குது, குழந்தைக்கு அம்மா வேணும், நானும் அங்கே இருக்கேன், வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேண்டாம், அளவாக வச்சுக்கோங்க எதுவானாலும். எங்கள் அக்கா வீட்டுக்கே நான் போகிறதில்லன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
பொய்யாவாது சொல்கிறாரு, எங்களுக்குள்ள ஒரு சொத்து பிரச்சனை வந்துருச்சு, அதனால் நான் பேசுறதில்ல, நீயும் அந்த வீட்டுக்கு போக வேண்டாம், இப்போ இங்கேயே இருந்து நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. கொடைக்கானலில் நமக்கு இடம் இருக்குது, வீடு இருக்குது, அதில் இப்போ இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் வெயில் காலம் இருக்குது, இந்த டைமில் நீ அங்கே போய் இரு, கூலாக இருக்கும், குழந்தைக்கும் பிடிச்சிருக்கும், நிறைய செடிகள் பச்சையாக இருக்கிறது, பூவெல்லாம் பூத்துருக்கிறது பார்த்தா குழந்தைய சந்தோஷமாக இருக்கும். ரியலி that work வெல்ங்க. குழந்தை போய் அவ்வளோ சந்தோஷமாக அங்கே இருக்கா. அம்மா இங்கேயே இருக்கலாமா, எனக்கு சென்னை பிடிக்கலாமா, நம்ம இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு. ஸோ இவர் போய் ஒரு 4-5 நாள் இருக்கார். அவங்கள செட்டில் பண்ணிவிட்டு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு வராரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபர்னிச்சரு மற்றதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் வாங்கிக்கலான்னு நான் பணம் அனுப்புகிறேன், நீ எல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து கார்டில் ஸ்வைப் பண்ணுறேன். ஆனால் பணமே கேட்குறது இல்லை இந்த பொண்ணு. அப்புறம் ஒரு நாள் குழந்தை வந்து வீடியோ காட்டுற அப்பாவுக்கு, அப்பா இங்கே பாருப்பா, நாங்கள் புதுசாக வந்து இது வாங்கியிருக்கோம்ப்பா, அப்பா இங்கே பாரேன் அப்படின்னு எல்லாம் பேசணும். இவ்வளவு தெளிவாலாம் அந்த குழந்தை பேசாது, ஒரு அளவுக்கு தான் பேசும். பட் தகப்பனுக்கு தெரியும் பொண்ணு என்ன சொல்கிறான்னு. பார்த்தா எல்லா ஃபர்னிச்சரும் எல்லா பக்கம் இருக்குது, ஒரே என்ன வேணுமோ அத்தனை இருக்குது. அப்போ இவர் கேட்டார், அந்த ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, ஏம்மா இதெல்லாம் எப்போ வாங்கினேன் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு. நான் எங்கே இங்கே வாங்கினேன், உங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான் இது அங்கே பார்த்தாரம்மா, பெங்களூரில் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாருங்க, அங்கே கர்நாடகாவில் பார்த்தாருன்னா அங்கேருந்து பார்சல் பண்ணிட்டார், அப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அதனால். ஸோ அடிக்கடி இப்போ வீடியோவில் பேச ஆரம்பித்தார் இவர், என்ன நடக்குதுன்னு. இவளுடைய முகத்தில் ஒரு மாற்றம், ஒரு ஹாப்பினஸ். இவ்வளோ நாள் வாழ்க்கையில் சலிப்பு, இப்போ ஒரு ஹாப்பினஸ். அப்போது சொல்கிறார், சரி போதும் கொடைக்கானல்லாம் போதுமா, நீ வேணால் இங்கேயே வந்துடுறேன் அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, நோப்பா நான் வரமாட்டேன், எனக்கு இந்த ஸ்கூல் தான் பிடிச்சிருக்குது, இங்கே தான் எனக்கு இருக்க பிடிக்குது அப்படின்னு. குழந்தைய ஒரு நல்ல மனோநிலையில் வச்சுக்க வேண்டியது இந்த டைமில் அவசியம். அதனால் டாக்டர்கிட்ட சொல்லும்போது, இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கட்டும். டாக்டர்கிட்ட போய் என் மனைவிக்கும் என் சிஸ்டர் ஹஸ்பண்டுக்கும் தொடர்புக்குன்னு சொல்ல முடியுமா? தென் லீவில் வரும்போது அவளை வச்சு பேசுகிறார், இந்த பாரு நீ என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், நான் வந்து அங்கே உங்களுக்காக உழைச்சி கொட்டுறேன். எதுக்குன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு ஹாஸ்பிட்டல் இது ஆப்ரேஷன் பண்ணணும்னா லட்சக்கணக்கில் ஆகுது, அத்தனைக்காகவும் நான் போராடுறேன். நீ இங்கே உட்காந்து என்ன பண்ணிகிட்ருக்க? அப்போ யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் வாங்கி போட்டுப்பியா? அது இல்லை. அப்போ நீ என்கிட்ட சொன்னியா இந்த மாதிரி அவர் செஞ்சிட்டாருன்னு சொன்னியா? அப்போ எதுக்காக நீ இதையெல்லாம் மறைக்கிற அப்படின்னு. அப்போ இது மாதிரி பேசிட்டு அந்த ஒரு வாரம் இருக்கும்போது அந்த குழந்தை பேசும்போது சொல்கிறா, அந்த அங்கிள் வந்து இது கொடுத்தாரு, அந்த அங்கிள் எங்களை கூப்பிட்டுட்டு இங்கெல்லாம் போனார், நாங்கள்லாம் ஒன்றும். ஸோ இவனுக்கு மனசு தாங்கவே இல்லை. இவர் சொல்கிறாரு, அவர் யார் தெரியுமா, உனக்கு என்ன முறை தெரியுமா, அவர் உனக்கு அண்ணாவாகணும், அவர்கிட்ட எதுக்கு நீ இந்த மாதிரி பழக்கம் வச்சுக்கிற, எதுக்கு அவரை இங்கே வர சொல்கிற? சரி அவர் வந்தாரா, எங்கள் அக்கா வந்துச்சா கூட, வீட்டிலேருந்து யாராவது வந்தாங்களா? அவர் எங்கேயோ பெங்களூர் போகிற வழியில் இங்கே வந்துட்டு போனார், ஆமாம் நான் என்ன பண்ணிட்டோம் அவர் வர அவங்க வராததுக்கு.
So stop it. எனக்கு இப்போதைக்கு பணம் தேவை குழந்தைக்காக, அதனால் நான் திரும்ப போய் ஆகணும். வீடு மாற்றலான்னு நினச்சேன் நான், அதுவும் சாத்தியம் இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா நான் கொண்டு போய் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் உன்னை விட்டுட்டு போயிருப்பேன். எதுக்கு? கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு. இப்போ அதுவும் வழி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு. பட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவர் அங்கே அபுதாபியில் இருக்கும்போதே நிறைய இடங்களுக்கு போகிறது. நீங்கள் என்னென்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து போடுறது, ஏதாவது ஒரு வழியில் அந்த ஃபோட்டோ எங்கேயாவது ரீச் பண்ணிடுது. அப்போ ஒருத்தர் கேட்டிருக்காரு, யாருப்பா இது, உன் ஒய்ஃப் மாதிரி இருக்குது, இது யார் பக்கத்தில் அப்படின்னு. ஸோ முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு, உங்கள் பொண்ணு லட்சணத்தை பாருங்கள் என்ன மாதிரி பண்ணுறான்ட்டு, நீங்கள் கூட பொறுப்பேற்கலன்னு. ஆமாம், நீ எப்போ பார்த்தாலும் அபுதாபிலே உட்காந்துருந்தா என் பொண்ணுக்கு என்ன இருக்குது, அவளுக்கும் ஆசை இல்லையா மனசில்? சரி ஆசை இருக்கட்டும், அவள் டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டும், எதுக்கு எங்கள் அக்கா வாழ்க்கையில் கையை வைக்கிறா? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுல்ல. என்ன அப்பா அம்மா நீங்கள் தப்புன்னா தப்புன்னு சொல்ல மாட்டீங்களா? என் பொண்ணெல்லாம் தப்பே பண்ண மாட்டான், நீ எல்லாத்தையும் சந்தேகப்படுற அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நோட்டீஸ் இவங்களுக்கு வந்திருக்கு. இப்போ சொல்லுங்க, முதல்ல கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தம்பிகிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வருது. அப்போ கார்டியன்ஷிப்பு நாங்கள் கேட்குறோம். ஆனால் அந்த பொண்ணு கார்டியன்ஷிப்பு விட மாட்டேங்கிறா.
ம்.
அந்த குழந்தையும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாங்கிறார் இவர். அதுவே பாவம் உடம்பு சரியில்லாத பொண்ணு, அதை ஏன் கூட்டிகிட்டு வந்துட்டு, அதனால கூட்டிக்க வேண்டாம், அவளே வச்சிருக்கட்டும். பட் எனக்கு கார்டியன்ஷிப் ரைட்டு வாங்கி கொடுத்துருங்க. நாளைக்கு ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா என் குழந்தை என்கிட்ட இருக்கணும். இவங்க ஏதாவது தூக்கிட்டு போனால் உங்களுக்கு தெரியாதுங்களா? விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருந்தால், ஒரு 5 வயசு 7 வயசு 10 வயசுன்னு இருந்தால் அந்த குழந்தைகள் கடைசியில் என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியும். இந்த பொண்ணுடைய கணவனே கூட, எல்லா கணவர்களும் மோசம்னு சொல்ல மாட்டேன், அந்த இன்னொருவருக்கு பிறந்த குழந்தைகளை தீண்டுதல் அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்காக தான் நான் கேட்குறேன் கார்டியன்ஷிப். அவ மாட்டேன்ட்டா, அவ நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன், நீ பணம் அனுப்பு, குழந்தைக்கு மெயின்டெனன்ஸ் கேட்டால் அந்த பொண்ணு. இவன் சொல்லிட்டான், நான் பணம்லாம் அனுப்ப வேண்டியதில்லை, எனக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட 2 நிலம் இருக்குது என்னோடது, அந்த நிலம் ரெண்டையும் என்னுடைய குழந்தை பேரில் செட்டில் பண்ணுறேன். செட்டில்மெண்ட்டில் அவளை தவிர அவள் மேஜராகிற வரைக்கும் அந்த சொத்தை விற்கக்கூடாது.
அதுக்கப்புறம் அவ பார்த்து என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு எழுதி வச்சு, அது ஒரு பெரிய சொத்துங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்துடுச்சு, நல்ல வேல்யூவில் இருக்குது. அதை ரெண்டையும் எழுதி வச்சுட்டு அவள் விட மாட்டேன்னு சொன்னதுனால குழந்தைய அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு அவகிட்டயே கொடுத்துட்டு அந்த ஸ்கூலுக்கான பணம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அத்தனையும் நான் ஏற்றுப்பேன்.
ம்.
நீ வந்து குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறேன்னா நான் வந்து ஆன்லைனில் வரேன், டாக்டர்கிட்ட பேசுகிறேன், என்ன வேணுமோ பண்ணுறேன், ஆப்ரேஷன் போது நான் வந்து கூட இருப்பேன், நாளைக்கு நீ வரக்கூடாதுன்னுலாம் சொல்லக்கூடாது.
ம்.
இதெல்லாம் பேசி முடித்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று போட்டு, she was very ஹாப்பிங்க. அந்த பொண்ணு மனைவி இருக்காளே, she was very happy.
ம்.
அப்புறம் அதையெல்லாம் போட்டு ஒரு டைவர்ஸை வாங்கினோம் நாங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அவங்க சிஸ்டர் இருக்கானே, இந்த தம்பியோட மேகராஜனுடைய சிஸ்டர், அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஓ!
பண்ணிட்டாங்க.
ம்.
அப்புறம் தெரியும் 2+2ன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு,
2 குடும்ப வாழ்க்கையே மாறிடுச்சு.
போயிடுச்சு. ஆனால் அவங்க சந்தோஷமாக அவங்க இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ இதில் என்ன நியாயம் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? ப்ரொஹிபிட்டட் டிகிரிஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்குது. அதாவது அண்ணன் தங்கச்சி முறையாக இருக்கிறவங்க அல்லது அக்கா தம்பி முறையாக இருக்கிறவங்க, சகோதர ரீதியிலான உறவு இருக்கக்கூடியவர்கள் திருமணம் செய்து கொள்வதை தடுக்கிறது நம்முடைய சட்டம். அது பண்ணினா அந்த கல்யாணமே செல்லாது. எதுக்காக? மரபு ரீதியாக தவறுகள் வந்துவிடக்கூடாது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்காக தான் வைக்கிறாங்க. யார் யாருக்கு அண்ணனையே போய் தங்கச்சி கல்யாணம் பண்ண முடியுமா? புரியுதா? அப்போ இந்த சட்டத்திற்கு புறம்பான வாழ்க்கையை அந்த பொண்ணு தேர்ந்தெடுத்து வாழ்ந்தாங்க. அதனால இவர் டைவர்ஸ் வாங்குறதுல வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எவ்வளவு நாளைக்கு சகிக்க முடியும்? ஏன்னா டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு வந்து வச்சு காட்டலாம். பட் இவர் அபுதாபியில் இருக்கார். அவரோட மனநிலையில எந்த பெண்ணையும் நம்புறதுக்கு அவர் ரெடியா இல்லை. அவர் கல்யாணமும் பண்ணிக்க போறதில்லை. அப்படியே கல்யாணம் பண்ணிட்டா கூட வர்றவ சித்தி தான் இந்த குழந்தைக்கு. இந்த எயில்மெண்ட்டோட ஒருத்தி குழந்தைய வச்சுக்க மாட்டா. அந்த பொண்ணும் விட மாட்டேங்கிறா. இதையெல்லாம் அனுசரித்து அந்த பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியதை செஞ்சுட்டு அவளுடைய எல்லா மருத்துவ செலவு, கல்வி செலவு, இதுதான் மேஜர் செலவு, அது முழுக்க அந்த குழந்தைக்கு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் விவாகரத்து வாங்கினார். அப்படித்தான் மேகராஜனுடைய கதையை எங்களால் முடிக்க முடிஞ்சது.
மேகராஜன் உண்மையிலேயே ராஜா மாதிரி தான் தானமாக கொடுத்துட்டார். நீங்கள் என்ன துரோகம் பண்ணாலும் பண்ணிட்டு போங்க, நீங்கள் எனக்கு குழந்தைய பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக குழந்தைக்கு தானுங்களே செஞ்சாகணும். அதனால் நல்ல மனிதர்களுக்கு இப்படி நேருதே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இப்போ அவர் நினச்சிருந்தா ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், குழந்தைய பிடுங்கிட்டு போயிருக்கலாம்.
ஆனால் என்னென்ன குழந்தைக்கு இந்த வயசு இந்த நோயெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சால் கோர்ட்டு கொடுங்க கார்டியன்ஷிப் கொடுக்காது. மதர்ஸ் ப்ரெசன்ஸ் நீடட்னு நினைக்கும். இவரும் அபுதாபிலேயே இருந்து குழந்தை அம்மாக்கிட்டேயே இருந்து செல்லமாக இருந்து கேட்டதெல்லாம் கிடச்சி அம்மா விட்டு வெளியே வராது. அதனால் பாவம் தனி மனிதனாக திரும்பவும் அபுதாபிக்கே சென்றார்.
சோகமான ஒரு இதாக இருக்கு.
அதுதான். நன்றி, நன்றிங்க, நன்றி.
நன்றி மேடம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.